ஆமா பரிமளம், இதெல்லாம் என் கடமை. உன் மனச பத்தி எனக்கு தான் தெரியும் பரிமளம். உன் மருமக கூட நீ நிம்மதியா ஒத்துமையா இருக்கணும்ல.
தூரப்பா தீமுறு பிடிச்சவள, என்கிட்ட வச்சுக்கிடாதட்டி வம்பு, இல்லன்னா தலையில தூக்கி எறிவேன் பித்தளை சொம்பு.
ஆஹா, மைனி என் தலையில தூக்கி எறிவாங்களா? பித்தளை சொம்பு. பித்தளை சொம்பு விலை அதிகம்ல. மைனி, என் தலையில பித்தளை செம்ப தூக்கி எறிவேன்னு சொன்னியல்ல, நீங்க எறியும் போது என்கிட்ட சொல்லுங்க, நான் கேட்ச் பிடிச்சுக்கிடுவேன். ஏன்னா செம்புக்கு எதுவும் டேமேஜ் ஆயிடக்கூடாது பத்தியல.
இவெல்லாம் சரியான ஆளுதான். எனக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாறான் சம்மந்திகாரின்னு.
தூசி துரும்பையும் பொண்ணாக்குவா இந்த மேனகா.
அம்மை கிட்ட அடிய வாங்கி முகமெல்லாம் புண்ணாய் போய் கிடக்கு. இவ தூசி துரும்பெல்லாம் பொண்ணாக்குவாளாம். இவளுக்கு பேச்சுக்கு மட்டும் குறைச்சலே இல்ல. இத்தே நீங்களும் பொண்ணு தாய் பாட்டியும் ஃப்ரெண்ட்ஸாம?
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு என்னைக்கு இந்த ஊர்ல காலை வச்சனோ அன்னையில இருந்து பொண்ணு தாயி நானும் தோழிகள் தெரியுமா?
இத்தே இத்தனை வருஷமா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கியோ, பாக்கிறதுக்கே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா chinna ponnu, என்ன சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டோம் தெரியுமா?
ஆமா பாட்டி, அதைத்தானே நாங்களும் இவ்வளவு நாளா பாத்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு எங்க அத்தைய பத்தி என்கிட்ட புரிய வச்சதும் நீங்க தானே.
சரி விடு மருமோள, பழசெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமேல் அதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அப்புறம் எனக்கு தான் டென்ஷன் ஆகும். அதையெல்லாம் நான் கடந்து வந்தாச்சு. இனிமேல் அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே வேண்டாம் மருமோள.
ஆ சரிங்க தே, நான் தான் தெரியாதனமா அந்த போட்டோவை கொண்டு வந்து கொடுத்து உங்ககிட்ட பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி விட்டுட்டேன்.
அத விடு மருமோள, நடப்பது எல்லாமே நன்மைக்குதான். ஆமா chinna ponnu, நடந்தது, நடக்க இருப்பது, ஏற்கனவே நடந்தது எல்லாமே நம்ம நன்மைக்குதான். அதனாலதானே உங்க மாமியாரோட வாழ்க்கை வரலாறை நீ தெரிஞ்சுக்கிட்ட.
ஆமா பாட்டியோ, அதனால தானே எங்க மாமியார் அவங்க மாமியார்கிட்ட என்னென்ன கஷ்டப்பட்டாவோ என்னென்ன பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்தாவோன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னவோ போ, மாமியார் மருமகளும் இதே மாதிரி ஒத்துமை இருந்தாலே எனக்கு போதும்மா. பரிமள முகத்துல எப்பவும் சந்தோஷத்தை தான் நான் பார்க்கணும்.
கண்டிப்பா பாட்டி, எங்க மாமியார நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
ஆமா மருமகள, எங்க என் புத்திரி பாக்கியம்? எம்மா, அடிச்சாலும் பொடிச்சாலும் நீயும் நானும் அம்மா பொண்ணுதான்.
அடி வாங்கினாலும் மிதி வாங்கினாலும் இந்த பாட்டுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
இங்கதாம்மா இருக்கே. என்ன பெத்த தாயே, நான் இங்கதான் இருக்கேன். கோவத்துல நம்ம செல்ல மவளை அடிச்சு போட்டமேனு கண் கலங்கி போய் நிக்கியாம்மா. ஒரு கண்ணுல அடிச்சு வீங்கி போயிருக்கு, இன்னொரு கண்ணும் மீதி இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். பெத்த தாயே, மவளை பத்தி இப்படி எல்லாம் சொல்லலாமாமா? பெத்த மவளை சொல்லக்கூடாதாம் டி. ஆனா என் மாமியாருக்கு மறு உருவமா வந்திருக்கிய, அவளை தாராளமா சொல்லலாம். இங்க பாருடி, என் மருமகளை வீட்டை விட்டு வெளியே துரத்திருமான்னு சொன்னியே, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் டி ஆகும்?
Just 2 minutes only.
இங்க பாருடி, உன் பொட்டி படுக்கை எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்துல தூக்கி போட்டேன்னு வச்சுக்க, நீ இங்க இருந்து கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
பரவாயில்லையே, நான் 2 மினிட்ஸ்ன்னு சொன்னேன், எங்கத்த ஒரே ஒரு நிமிஷம் போதும்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
இங்க பாருடி, உனக்காக ஒண்ணும் இந்த வீட்ல உனக்கு இடம் கொடுக்கல. என் மருமகன் ஒருத்தருக்காக மட்டும்தான் டி உன்னை இந்த வீட்ல வச்சிருக்கேன். எம்மா, அப்ப என் மேல உனக்கு அக்கறையே இல்லையா? இங்க பாருடி, உன் மேல அக்கறை வைக்க மாதிரி நீ தான் நடந்துக்கிடணும். ஆனா நீ எல்லாம் வீட்டுக்கு வந்த மருமகளையும் மருமகனையும் நல்ல பொறுப்பா பத்திரமா பாத்துக்கிட வேண்டிய கடமை என் கடமை டி. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீ இந்த வீட்ல இருக்க, தெரிஞ்சுக்க. என் மாமியாரின் மறு உருவமே பழசெல்லாம் மறந்துட்டேன்னு நினைக்காத டி. எல்லாம் என் மனசுக்குள்ள இன்னும் கொழுந்து விட்டு எரியதான் செய்யுது. உன் திமிருத்தனத்தை காட்டுனேன்னு வச்சுக்க, அன்னைக்கு என் மாமியார் பண்ண கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு அமைதியா இருந்தேன். இனிமேலும் அதே மாதிரி இருப்பேன் மட்டும் கனவுல கூட கன்றாத. வெளுத்து வாங்கிரும் பாத்துக்க. என் வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியலையே. நீ மைனிகாரிய குறை சொல்லுவியா? உன் மருமவ உன்னை பாத்துக்கிட மாட்டா, உன்னை அடக்கி வச்சு உன்னை வீட்டு வேலைக்காரியா மாத்திருவாமா அப்படி இப்படின்னு சொல்லுவியே. நீ மட்டும் உன் மாமியார் வீட்டுல உன் மாமியாருக்கும் உன் சம்மந்திகாரிக்கும் என்னடி பண்ணுன? மாமியார வேலைக்காரி மாதிரி தானே மாத்தி வச்சிருந்த. சம்மந்திகாரி ரேவதி உசாரான பிள்ளை, நல்ல பிள்ளை, அதனால உன்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா. உன் மாமியாருக்கு நீ டிமிக்கி கொடுக்கலாம்னு பார்த்த, அவங்க உனக்கு திருப்பி டிமிக்கி கொடுத்துட்டாவோ, அதான் இங்க வந்து கிடக்க. இங்க பாருடி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ ஒண்ணும் இங்க டூருக்கு வரல, தெரிஞ்சுக்க. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சீக்கிரமா வீட்டை கட்டி குடி போற வழிய பாரு. இல்ல நான் இங்கனே இருந்து ஏத்த வீட்டை பாத்துக்கிட்டே தான் இருப்பேன், மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன்னு நினைச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி விடு பரிமளா, உன் மவளை நீ சரியாயிருவா. அவளுக்கும் திருந்ததுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. என்ன பொண்ணுதான் சொல்லிட்டு இருக்க? நீயும் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்க. அவளுக்கு வாய்ப்பு கொடுக்காமலா இருந்தோம். ஆனா அவ திமிர் எடுத்த மேல இருக்கா. என் மாமியார் புத்தி அப்படியே இவகிட்ட இருக்கு.
சரி விடுங்க தே, அவளா மனசு திருந்தி இருந்தான்னா அவ வாழ்க்கைக்கு நல்லது. நாமளும் தான் எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டே இருக்க.
இவள வாரியலால அடிச்சு அடிச்சு எனக்கு கைதான் வலிக்கு பத்துக்க. ஆனாலும் இவளுக்கு புத்தி வர மாட்டேங்கல. இனிமேல அவ திருந்தலன்னு வச்சுக்க, அவ மனுஷியே கிடையாது. வா வீட்டுக்கு போவோம்.
ஆமாத்தே, வாங்க வீட்டுக்கு போவோம். சும்மா அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவளுக்கு டென்ஷன் ஆகும். அப்படியே ஃப்ரீயா விட்டுருவோம், அவளே தன்னால திருந்திருவா.
இங்க பாருடி, உனக்கு திருந்தி நல்லபடியா வாழ்க்கைய வாழணும்னு மனசுல நினைச்சேனா உருப்படியா திருந்திரு, இல்லன்னா இந்த வீட்டை விட்டு கிளம்பிரு. என் மருமகனுக்கு நானே ஒரு நல்ல தங்கமான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி இந்த வீட்லயே குடி வச்சுக்கிடுவேன்.
இது சொல்ல வேண்டியதெல்லாம் அவட்ட சொல்லியாச்சுல, வாங்க போவோம்.
சரி மருமகளா, வா நம்ம போவோம் நம்ம வீட்டுக்கு.
மீனு செல்லம் வரட்டா?
என் மைனிகரி வரட்டான்னு சொல்லிக்கிட்டு போறா. உண்மையிலேயே நம்ம வாழ்க்கை எதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு, ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. எல்லாரும் என்ன திருந்தே திருந்தேன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காவோ. அப்படி நான் எல்லாருக்கும் என்ன பாவம் பண்ணுனேன், இல்லைன்னா என்ன துரோகம் பண்ணுனேன்? சரி என்ன செய்ய, எல்லாரோட விருப்பத்தையும் கொஞ்சம் நம்ம நிறைவேற்றி தான் பாப்போமே. பேசாம திருந்தி தான் பாப்போமே. சரி, இப்படி காத்தாட படுத்து எப்படி திருந்தலாம் ஏது திருந்தலாம்னு யோசிப்போம். எங்க அண்ணன் பொண்டாட்டி மைனி, அப்புறம் எங்க அம்மா.
ஆஹா, இந்த பொம்பளை வாசல்ல கிடந்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. வீடு வேற திறந்து கிடக்கு. நமக்கு இன்னைக்கு அடிக்குது லக்கி பிரைஸ். இன்னொரு நேரம் இந்த அக்கா தூங்கிட்டு தான் இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம். ஏ அம்மா, பலத்த கொரட்டையால இருக்கு. நல்ல மூக்கு முட்டை தின்னுகிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்கி. உண்ட மயக்கம் தொண்டடுக்கும் உண்டு இல்ல. இந்த அக்கா கொரட்டை விடுற சத்தத்தை பார்த்தா எப்படியும் தூங்கி முடிக்கிறதுக்கு 2-3 மணி நேரம் ஆகும்னு நினைக்கேன். இந்த அக்கா தூங்கி எந்திக்கிறதுக்குள்ள நாம வீட்டுக்குள்ள புகுந்து நம்ம வேலையை ஆரம்பிச்சு முடிச்சிட வேண்டியதா. அடிச்சது லக்கி பிரைஸ். அதிர்ஷ்டக்கார ஆளுன்னா. வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போவோம். ஆஹா, இது என்ன? வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே அடுக்கால இருக்கு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. கடுகு டப்பா, மசாலா டப்பா எல்லாத்துலயும் தான் ரூபாய ஒளிச்சு வச்சிருப்பாவோ. எல்லாம் நம்ம நேரம். அதான் நம்மள கரெக்டா அடுக்காலைக்குள்ள கொண்டு வந்து விட்டுருக்கு. ஆஹா, பழைய கஞ்சி. பேஸ் பேஸ். அதுவும் மண் சட்டில வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வச்சிருக்கு. இந்த பழைய கஞ்சியை குடிச்சா தேனாமிர்தமெல்லாம் இருக்கும். கஞ்சியை பாத்துக்கிட்டு நான் குடிக்காம இருந்தோம்னா அது என்னோட பெரிய தப்பு. வெளியே அந்த பொம்பளை தூங்கிட்டு தானே இருக்கா. தூங்கட்டும் தூங்கட்டும். முதல்ல இந்த தேனாமிர்தத்தை பருகுவோம். அதுக்கப்புறமா நம்ம இந்த வீட்டுல களை வாங்குவோம். என்ன வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா இருக்கு. சரி, நம்மளும் வாசல்ல போய் உட்கார்ந்து நல்ல காத்தாட உட்கார்ந்து இந்த பழைய கஞ்சியை குடிப்போம். இந்த பழைய கஞ்சிக்கு ஈடு என ஏதாவது உண்டா? கிடையவே கிடையாது. கல்யாண சமையல் சாதம் இல்ல இல்ல, சூப்பரான பழைய கஞ்சி. தொடரட்டும் உங்கள் கொரட்டை. என்ன ருசி, என்ன ருசி.
என் பொண்ணு தாய் பாட்டி வாங்க, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க.
ஆமா பொண்ணு தாயி, சோறு பொங்கி குழம்பு வச்சு கூட்டெல்லாம் என் மருமக வச்சிருக்கா, வா சாப்பிட்டுட்டு போ. வேண்டாம் பரிமளம், என் மருமகளும் சோறு பொங்கி வச்சுக்கிட்டு நான் வருவேன்னு பாத்துக்கிட்டே இருப்பா பாத்துக்க. அப்புறம் கடையில போய் உளுந்த பருப்பெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பாத்துக்க. நான் கிளம்புறேன், என்ன சாயங்காலம் வரேன் காப்பி குடிக்க.
ஆ சரிங்க பாட்டி, தாராளமா வாங்க. காப்பி போட்டு எல்லாம் ரெடியா வச்சிருப்பேன்.
ஆ சரி chinna ponnu, சாயங்காலம் ஒரு 4 மணி தானே நான் சங்கரன் கடையில இருந்து உள்ளி வடை வாங்கிட்டு வரேன்னா, நீ காப்பி எல்லாம் போட்டு ரெடியா வை, நாம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து உட்கார்ந்து காப்பி குடிச்சு உள்ளி வடையை சாப்பிடுவோம் என்ன?
ஆ சரிங்க பாட்டி.
ஏ பொண்ணு தாயி, கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளு. என்ன பரிமளா, என்ன ஆச்சு? இந்த பக்கம் வாயேன் சொல்லுதேன்.
என்னாச்சு தே?
மருமகள அங்க பாரு, ஏத்தப்பல வீட்டு வாசல்ல யாரோ உட்கார்ந்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான் பாரு. அட ஆமா, யாரா இருக்கும் எவன்னு தெரியலையே. இவ வேற படுப்படையில கிடந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டே கிடக்கா. திமிரு பிடிச்சவா, இங்க சுத்தி என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கூட தெரியாம கிடந்து கொரட்டை விட்டு கிடக்கா பாரு. லேய், எவன்டா அது?
ஆஹா ஆஹா, பேஸ் பேஸ்.
லேய், யார்ல நீ?
ஏ பாட்டியோ, பாட்டியோ.
என்னடா பாட்டியா பூட்டியோட கிடக்கா? எவன்டா நீ? இங்க எங்க வீட்டு வாசல்ல உட்கார்ந்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்க?
எத்தி, இந்த ஆளை பார்த்தா களவாணி பையன் மாதிரிலாம் இருக்கு.
லேய், நீ களவாணி பயலால நீ?
பாட்டியோ
ஏம்மா, ஏம்மா அடிக்காதம்மா, ஏம்மா என்ன அடிக்காதம்மா.
பாட்டியோ பாட்டியோ அடிக்காதே பாட்டியோ.
ஆஹா, அப்ப அடி நமக்கு உழலையா? அந்த ஆளுக்கு தான் அடி விழுந்துச்சா? ஏ கூறுகட்ட குக்கரி, என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்க? வீட்டு வாசல்ல எவ்வளவு உட்கார்ந்திருக்கா, நீ பாட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்க. ஏம்மா, அது நீ என்ன இவ்வளவு நேரம் ஏசிட்டு போனியா? அதான் நான் திருந்தலாம்னு நினைச்சேன் பாத்துக்க. அது எப்படி திருந்தலாம்னு தான் அப்படியே படுத்து கிடந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேனா, நல்லா தூங்கிட்டேம்மா. அட படுபாவி, களவாணி பையன் இந்த பக்கம் தானே வந்தா, என்னடா இருக்கா? சொல்லல, இங்க எதுக்குல என் வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருக்க?
பாட்டியோ பாட்டியோ.
அப்படியா பரிமளாக்கா, இது நாலு மிதிய கூட அவனுக்கு. எவ்வளவு திமிர்ல உனக்கு, இப்படி பட்ட பகல்ல வந்து களவாங்க வந்திருக்க.
ஐயோ பாட்டியோ பாட்டியோ அடிக்காதியா பாட்டியோ.
அடிக்காதேவா, உங்களை எல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஐயோ எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாவளே.
பகல் கொள்ள உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்ல, எவ்வளவு தைரியம் இருக்கும் உனக்கு. இந்த களவாணி பயல முதல்ல போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும். ஆஹா, களவாணி பயலா. ஏ கிரிஜா, என்னாச்சு உனக்கு? ஏ பொண்ணு தாயக்கா, என் வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தனா இந்த களவாணி பையன் என் செயினை புடிங்கிட்டு ஓடி வந்துட்டான் பாத்துங்க. என்னது, நீ கழுத்துல போட்டிருந்த செயினை அத்துட்டு ஓடி வந்துட்டானா? ஆமாக்கா, என் கழுத்துல போட்டிருந்த செயினை அத்து புடிங்கிட்டு ஓடியே வந்துட்டான்.
ஏ பாட்டியோ ஏ பாட்டியோ அடிக்காதியோ, எல்லாருமே சேர்ந்து போட்டு என்ன அடிக்காதியோ. இனிமேல் அந்த பக்கமே வரமாட்டேன், யார் வீட்லயும் போய் களவாங்கவும் போக மாட்டேன்.
ஏ களவாணி பயல, எவ்வளவு திமிரு இருந்தா கிரிஜாக்காக்குள்ள செயினை களவாண்டிட்டு வந்திருப்ப. அந்த செயினை கொண்டா.
இந்தங்கக்கா இந்தங்கக்கா அந்த செயின், என்ன அடிக்காதிய.
அந்த பையன் இருக்கட்டும். எம்மா, என்ன எந்த நேரம் பார்த்தாலும் கூறு கட்டவா கூறு கட்டவான்னு சொல்லிட்டு இருப்பியம்மா. இப்ப பாத்தியா, நீங்க எல்லாரும் இந்த கல்லனை போட்டு அடிச்சு மிதிச்சிட்டு தான் இருக்கிய. ஆனா என் புத்திசாலித்தனத்தால அந்த கல்லனை மிரட்டி எப்படி செயினை வாங்கினேன்னு பாத்தியாமா? மகராசி, என் ராசாத்தி மேனகா, நீ புத்திசாலி பிள்ளைன்னு நிரூபிச்சிட்டம்மா. கொண்டாமக்கா என் செயினை. இந்தாங்கக்கா, வாங்கிக்கிடுங்க, பத்திரமா வச்சுக்கிடுங்க. அடுத்தது கள்ளங்கில்லன்னு எவனாவது வந்துட போறான். சரி மக்கா, 4 நாளைக்கு முன்னாடி தான் நார்வேல போய் 60 ரூபாய் கொடுத்து இந்த செயினை வாங்கின பாத்துக்க. நல்ல பளபளன்னு இருக்குல்ல. என்னது, இந்த செயின் 60 ரூபாயா? ஆமாக்கா, கவரிங் செயின் வெறும் 60 ரூபாய் தான். நல்லா இருக்குல்ல, நல்ல பளபளன்னு மின்னுதுல. ஏக்கா, அப்ப இது தங்க செயின் இல்லையா? ஆமா, இப்ப தங்க விக்க விலைக்கு தங்க செயின் எல்லாம் வாங்கி போட முடியுமா? இப்படி 60 ரூபா 100 ரூபாய்னு நல்ல டிசைன் டிசைனா செயின் எல்லாம் வாங்கி எடுத்து வச்சுக்கிட்டா கல்யாண வீடு சடங்கு வீடுன்னு போட்டுட்டு போனா நல்ல பளபளன்னு இருக்கும்ல மக்கா. களவாணி பையன் எப்படி அத்துட்டு வந்துட்டான் என் கழுத்துல இருந்து. போய் இந்த செயினை நல்லா தொடச்சி எடுத்து வெள்ளை துணியில வச்சு முடிஞ்சு வைக்கணும். அப்பதான் பளபளன்னு கருக்காம இருக்கும். போயிட்டு வரட்டா மக்கா.
60 ரூபா செயினுக்கு தான் இந்த அக்க போறான். எல்லாரும் சில கணக்கா நின்னுகிட்டு இருக்காவோ, நாம பாட்டுக்கு எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த களவாணி பையன் தப்பிச்சு ஓடிட்டானே. ஐயையோ போச்சு.
என்ன மேனகா, இந்த களவாணி பையா வீட்டுக்குள்ள இருந்து பணம் ஏதாவது திருடிட்டு போயிட்டானா?
இல்ல மைனி, வீட்ல பணம் எல்லாம் எதுவும் இல்ல. அப்புறம் என்னத்துக்கு போச்சே போச்சேன்னு சொன்ன? ஏம்மா, ஒரு சட்டி நிறைய சின்ன உள்ளியும் பச்சை மிளகாவும் போட்டு பழைய கஞ்சி வச்சிருந்தம்மா. அத குடிக்கலான்னு வச்சிருந்தேன். இந்த களவாணி பையன் தூக்கிட்டு போயிட்டாமா. பழைய கஞ்சியா? நானும் பணமும் நகையும் ஏதோ தூக்கிட்டு போயிட்டான்னு நினைச்சேன். பொண்ணு தாய் பாட்டி, பணமும் நகையும் இல்லாம இருக்கலாம், ஆனா சாப்பிடாம இருக்க முடியுமா? அது இந்த வெயிலுக்கு ஏத்த மாதிரி அளவோல இருந்த இந்த பழைய கஞ்சி, அதையெல்லாம் அந்த களவாணி பையன் சட்டியோட தூக்கிட்டு வாடி போயிட்டா. கூறு கட்டவா, கூறு கட்டவா.
மேனகா, சரியான கூறு கட்ட குக்கரு.
இவ்வளவு வாய் பேசுறத விட்டுட்டு போய் சோறு பொங்கி குழம்பு வச்சு தின்னு. ஆஹா, நான் சமைக்கணுமா? நானே சமையல் பண்ணி அதை நானே சாப்பிடணுமா?